ஹே கைஸ், வணக்கம். நான் Bhuvana Arunkumar. இது நம்ம சேனல் Bhuvana Arunkumar. ஒரு விசேஷ நாள் அன்னைக்கு கிச்சன் மார்னிங் பார்க்கும்போது தான் இவ்வளோ அழகா நாமளே கண்ணு வைக்கிற மாதிரி சுத்தமா அந்த கவுண்டர் டாப் எல்லாம் இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா நாம நடக்கிறதுக்கு நிக்கிறதுக்கு தான். ஏன்னா இந்த சின்ன கிச்சன் தான், அவ்வளவுதான் இடம் இருக்கும், சுத்தி சாமானா தான் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி நிறைய பேருக்கும் இருக்கலாம். ஸோ என்னோட கண்டிப்பா நீங்க ரிலேட் பண்ணிக்க முடியும். மார்னிங் தான் ஹஸ்பண்ட் ஊர்ல இருந்து வந்திருந்தாரு. அதனாலேயே கொஞ்சம் அவர் கூட பேசிக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு மெனு பாத்தீங்கன்னா பருப்பு, வாழைக்காய், வடை, பாயசம், அப்பளம், அப்புறம் கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து 4 வகையான கொழுக்கட்டை. எள்ளு பூர்ணம் வச்சு ஒரு கொழுக்கட்டை, தேங்காய் பூர்ணம் வச்சு ஒரு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை, அப்புறம் வெல்லம் போட்டு பிடி கொழுக்கட்டை. இது இல்லாம கொண்டக்கடலை சுண்டல். இவ்வளவுதான் இன்னைக்கு மெனு. ரொம்ப சிம்பிளான மெனு தான். ஆனா நம்ம சீக்கிரம் பண்ணணும், அதுதான் பெரிய டாஸ்க் எனக்கு. கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி செய்யணும் ஃபெஸ்டிவல் டைம்லன்னும் போது நான் இந்த பெரிய குக்கர் தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ எல்லாமே ஒன்னா வச்சு நம்ம வேக வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும், நமக்கு சீக்கிரமாவும் செய்ய முடியும். அதனால ஸ்டவ் நான் இந்த சைடு வச்சிருந்தேன், ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து ஒரு 3 வீக்ஸா பாத்தீங்கன்னா நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்றேன் ரெகுலரா. ஸோ இது இப்படியே கண்டினியூ பண்ணலான்னுட்டு ஆசைப்பட்டு தான் பண்ணேன். பட் எனக்கு அது கன்வீனியன்டா இல்லை. ஏன்னா குக்கர் எல்லாம் வைக்கணும் போது இந்த சைடு, அதாவது ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல இருந்ததோ அந்த சைடு வச்சிருந்த போது தான் எனக்கு கரெக்டா இருந்தது. ஸோ அப்படியே மாத்திட்டேன். இன்னொன்னு என்னால கண்டினியூஸா எடுக்கவும் முடியல. நம்ம வந்து குக்கிங்ல தான் நம்ம கான்சென்ட்ரேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பூஜை வேலைங்க இருந்தது. அதனால வீடியோ எடுக்கிறதுல கான்சென்ட்ரேஷன்ன்றது போல அப்படியும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு தான் இருந்தேன் நானுமே. அதுதான் நீங்க இப்ப பாக்குறது. ஆன் பண்ணா ஆஃப் பண்ண மறந்துடுறேன், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்னு நினைச்சு நான் பாட்டுட்டு செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்தது எனக்கு. அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளார பூஜை முடிச்சுட்டு நம்ம இலை போடணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ஃபெஸ்டிவல்னாவே யாரா இருந்தாலுமே நாம சின்ன வயசுல எப்படி அதை என்ஜாய் பண்ணோம், எப்படி அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோன்றது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஒரு அழகான மெமரிஸ் இருக்கும். எனக்குமே அப்படிதான். இந்த பிள்ளையார் சதுர்த்தினாவே எங்க தாத்தா ஞாபகம் தான் வரும். எங்க தாத்தா தான் கொழுக்கட்டை செய்வாங்க, அம்மா சமைப்பாங்க. சமையல் முடிஞ்சிருச்சுன்னா அம்மாவும் வந்து தாத்தா கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. நானு அண்ணா 2 பேருமும் கூட கொழுக்கட்டை செய்வோம். எங்ககிட்டயும் வந்து அந்த கொழுக்கட்டை மாவு கொடுத்துருவாங்க. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச இப்போ கிளே மாடலிங் இருக்குல்ல, அப்போ வந்து அந்த கொழுக்கட்டை மாவுல எங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அந்த மாதிரிலாம் செய்வோம். அதையும் வேக வச்சு அந்த இலையில வச்சு சாமி கும்பிடுவாங்க அம்மா. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போ கூட. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்களுமே அழகா கொழுக்கட்டை செய்யறதுக்குன்றத பழகிக்கிட்டோம். இப்போ எனக்கு அந்த சொப்பு செய்யறதுக்கு வருதுன்னா அப்போத்துல இருந்து வந்த பிராக்டிஸ் தான். எங்க தாத்தா இன்னும் அழகா ஃபாஸ்டா அது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி ஸ்டைலா இருக்கும். விரல் எல்லாம் அப்படியே கட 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 கடன்ட்டு விளையாடுற மாதிரி இருக்கும். கொழுக்கட்டை மாவுலயே பிள்ளையார் அப்படியே ஒயிட் கலர்ல இருப்பாரு. அது அதுக்கப்புறம் வந்து விளக்கு இதெல்லாம் கூட செய்வாங்க. இதெல்லாம் எங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக செய்ய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அது எப்பயுமே அப்படி செஞ்சு வைக்கிற பழக்கமும் ஆயிடுச்சு. ரொம்ப சின்ன வயசுல, அதாவது ஒரு செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் அது யார் சாப்பிட்றான்ற ஒரு போட்டி எனக்கு அண்ணாக்கு வரும். இந்த இயர் நீனா நெக்ஸ்ட் இயர் நானுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளாரே நாங்க வந்து ஒரு டீல் போட்டுட்டு ஒரு மாதிரி காம்ப்ரமைஸாகவும் போயிருக்கோம். இந்த மாதிரி அழகான மெமரிஸ்க்காக தான் நம்ம ஃபெஸ்டிவலையே செலிப்ரேட் பண்றோமோன்னுட்டு எனக்கு தோணும் எப்பயுமே. பூஜை வேலையெல்லாம் பசங்களும் ஹஸ்பண்டுமே பார்த்துக்கிட்டாங்க. சாமியும் நல்லபடியா கும்பிட்டாச்சு. அவ்வளவுதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணி உங்க கமெண்ட்ஸை எழுதுங்க. Bye friends, take care.